KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை விஷயங்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும் நாள் இன்று. ரிஷபம் ராசி அன்பர்களே, பண வரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். செலவுகளில் கவனம் தேவை இன்று. மிதுனம் ராசி அன்பர்களே, பேச்சு திறன் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு உண்டு. முக்கிய முடிவுகளில் தெளிவு தேவை இன்று. கடகம் ராசி அன்பர்களே, மன அமைதி தேவைப்படும் நாள். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சிம்மம் ராசி அன்பர்களே, தலைமை திறன் வெளிப்படும் நாள். வேலையில் பாராட்டுகள் கிடைக்கும் நாள். தன்னம்பிக்கை உயர்ந்திருக்கும் நாள் இன்று. கன்னி ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை இன்று. பொறுமை அவசியம். துலாம் ராசி அன்பர்களே, காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இனிமை தரும் நாள் இன்று. நிதி விஷயங்களில் கவனம் தேவை. நல்ல செய்திகள் வரும் நாள் இன்று. விருச்சிகம் ராசி அன்பர்களே, தொழில் முன்னேற்றம் காணப்படும் நாள். பழைய பிரச்சனைகள் தீரும். மன உறுதி அதிகரிக்கும் நாள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, பயணம் செய்ய வாய்ப்பு உண்டு. புதிய திட்டங்கள் நல்ல பலன் தரும் நாள். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள் இன்று. மகரம் ராசி அன்பர்களே, உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நாள். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள் இன்று. பண விஷயங்களில் கவனம் தேவை இன்று. கும்பம் ராசி அன்பர்களே, யோ புதிய யோசனைகள் வெற்றி தரும் நாள். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் நாள் இன்று. மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள் இன்று. மீனம் ராசி அன்பர்களே, சாந்தமான நாள். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை நிலவும் நாள் இன்று. நன்றி நண்பர்களே. கந்தநல்லூர் சேனல் நண்பர்கள் அனைவரும் எங்கள் சேனல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.